மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய வீடியோவில் ஒரு மூலிகையை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், கரிசலாங்கண்ணி மூலிகை. பாருங்கள், இது நம்மளுடைய வயல் ஓரங்களில் கிடைக்கும். கரிசலாங்கண்ணியில் 2-3 வகை இருக்குது. பாருங்கள், இது நீர் வரத்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் இந்த மாதிரி நல்லா தழைஞ்சிருக்கும். நல்லா ஒரு பார்க்குறதுக்கு நல்லா பொழு பொழு பொழுன்னு நல்லா தழைஞ்சிருக்கும், கீரை மாதிரி. இது நீர் வரத்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கும். ஆனால் இதில் அவ்வளோவா வீரியம் கிடையாது. இது பாருங்கள், நீர் வரத்து கம்மியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கும். இதுதான் வீரியமானது. இதுதான் வீரியமான கரிசலாங்கண்ணி. பாருங்கள், இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா, இதோட தண்டில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரோஸ் கலர் கலந்துருக்கும், ப்ரௌன் கலர் கலந்துருக்கும். இது பாருங்கள், இது கொஞ்சம் அப்படியே பச்சையாக இருக்கும். ஸோ இதுதான் வீரியமானது. நாம் வீரியமானது கிடச்சதுனாக்கா அதை எடுத்துக்கலாம், இல்லைன்னா இதையும் எடுத்துக்கலாம். இதை நாம் எடுத்து பறித்து நிழலில் உலர்த்தணும். வெயில் படாமல் நிழல்லே உலர்த்தணும். உலர்த்திட்டு பொடியாக்கி வச்சுக்கிறணும். இந்த தண்டெல்லாம் போடக்கூடாது, இந்த இலை இந்த பூவெல்லாம் போடக்கூடாது. இலை மட்டும் பறித்து உலர்த்தி நிழல்லையே உலர்த்தி பொடியாக்கி வச்சுக்கிறணும். இந்த மூலிகை வள்ளல் பெருமான் அவருடைய அருட்பெருஞ்சோதி அகவல்ல ரொம்ப பிரதானமாக இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, பாருங்கள் மக்களே, கரிசாலையும் தூதுளையும் ரெண்டை பற்றியும் இன்றைக்கி நாம் பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பறிச்சுட்டு வந்த மருந்து கரிசாலை மட்டும்தான். தூதுளையை பற்றி நோக்கி நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். கரிசாலையை பற்றி வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். கரிசாலையை தினே தினே பச்சையாகவாவது சமையல் செய்தல் முதலிய வகையிலாவது சாப்பிட்டு வர வேண்டும். பிரதம உள்ளுடம்பாகியதை நீடிக்க பண்ணும் மேல் குறித்த மூலிகையை அலட்சியம் செய்யாது ஆசாரியன் திருவடியின் கண்ணே லட்சியம் வைத்து எவ்வித தந்திரத்தினாலாவது தினம் தினம் உட்கொண்டால் தேகக் கெடுதியாகிய அசத்தம் நீங்கி தேகம் வலுவுள்ளதாய் நெடுநாளைக்கு இருக்கும், முத்தி அடைவதற்கு சகாயமாயிருக்கும். மகான்களிடத்தில் அனந்தகாலம் காத்தாலும் மேல் குறித்த மூலிகையின் பிரயோஜனத்தையும் உண்மையையும் அனுபவத்தையும் வெளியிடார்கள். பரம கருணாநிதியாகிய நம் தலைவனால் கிடைத்தது அசட்டையின்றி உட்கொள்ளல் வேண்டும். மேல் குறித்த மூலிகை ஜலமில்லாத இடத்தில் ஜலமில்லாத இடத்தில் இருக்கிறது விசேஷம் நன்று. ஜலமுள்ள இடத்தில் காரம் இராது. தந்த சுத்தி செய்து அண்ணாக்கில் தர்ஜனி விரலால் தேய்க்க மேல் குறித்த மூலிகையால் பித்த நீர் கபநீர் வெளியாகி கண்ணொளி விசேஷிக்கும். நேராத பட்சத்தில் பொற்றாளை கையாந்தரை கூடும். மேல் குறித்த மூலிகை செந்தூரம் செய்வதற்கு சிறந்தது. உலர்த்தி குழித்தைலம் வாங்கியும் செந்துரம் செய்யலாம். அதுபோலவே அறிவை விளக்குவதற்கும் கவன சக்தி உண்டு பண்ணுவதற்கும் கரணம் ஓய்வதற்கும் மேற்குடித்தபடி கபத்தை அரிப்பதற்கும் யோக்கியத்தையுடைய ஔஷதி தூதுவளை. அதை மேற்குறித்தபடி அனுஷ்டித்தால் விசேஷ நன்மை செய்யும். கரிசாலை தந்த சுத்தியால் வசீகரமும் நேரிடும். உண்மை. வள்ளல் பெருமான் சொன்ன அனைத்து விஷயங்களையும் நாம் பார்க்கணும். இன்றைக்கி சூழ்நிலைக்கு கரிசலாங்கண்ணியை பற்றி மட்டும்தான் சொல்ல முடிஞ்சது. அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு வேறு வேறு விஷயங்கள், ஆன்ம விஷயங்கள், ஞான விஷயங்கள், அஷ்டமா சித்து, முத்தி, சித்தி, சுத்த ஞானினா எப்படி இருக்கணும், அதை பற்றியெல்லாம் மேற்கொண்ட அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த மருந்துடைய மகத்துவத்தை, இந்த கரிசலாங்கண்ணியினுடைய மகத்துவத்தை 1000 வருடம் தவம் பண்ணக்கூடிய ஒரு முனிவர்கிட்ட போய் நாம் பல காலம் அவருக்கு கை காலெல்லாம் அமுக்கி விட்டு சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் இந்த மூலிகையோடைய ரகசியத்தை நமக்கு சொல்ல மாட்டாராம். இது அந்த மாதிரி ரகசியமான ஒரு மூலிகை, ரொம்ப மகத்துவமான ஒரு மூலிகைன்னு சொல்கிறாரு. இதை சரியாக பயன்படுத்துகிறவங்களுக்கு மரணமே வராது அப்படின்னு கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. நீங்கள் வேணுன்னா அருட்பெருஞ்சோதி அகவலை எடுத்து படித்து பாருங்கள். சரி, இதை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி வச்சுக்கிட்டு பாலில் அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ பாலில் போட்டு சாப்பிட்லாம். அல்லது சுடு தண்ணி வச்சு சுடு தண்ணியில் போட்டு சாப்பிட்லாம். இது மூச்சு கோளாறு, மூச்சு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரியாக்கிரும். வீசிங் ப்ராப்ளம் போயிடும். கிட்னி பிரச்சனை எதுனா இருந்துச்சுனாலும் போயிடும். கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னாலும் கூட இதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா கிட்னி ஃபெயிலியர் ஆன அந்த நம்மளுடைய இறந்து போன செல் அணுக்களை பூரா உயிர்ப்பிக்கும் இந்த கரிசலாங்கண்ணி. இது பச்சையாக எடுக்கிறதும் ரொம்ப நல்லது. பச்சையாக எடுக்கணும்னா ரொம்ப ஒரு பாருங்கள், இது இவ்வளோ தான் எடுக்கணும். இந்த 4 தலை இவ்வளோ தான் பச்சையாக டெய்லி சாப்பிட்றதா இருந்தால் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். அல்லது சாயங்கால நேரத்தில் நீங்கள் உணவுக்கு முன்னாடி சாப்பிட்லாம். ஒரு பச்சையாக ஒரு 4-5 தலையை இப்படி கசக்கி வாயில் போட்டு சாப்பிட்டீங்கனாக்கா கொஞ்சம் கேர் ஆகுற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் இந்த மூலிகை அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் செட் ஆகாது, கொஞ்சம் இதாகிடும்.
வாமிட்டு வர்ற மாதிரி இருக்கும், வயிற்றை கலக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். ஒரு 2-3 நாள் கழித்து அதுக்கப்புறம் சரியாயிடும். டீ அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இந்த மருந்து எடுக்கிறதா இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுங்க. அதுக்கப்புறமா செட் ஆனதுக்கப்புறம் தினசரி எடுக்கலாம். இன்றைக்கி இந்த ஒரு மூலிகையை பற்றி சொல்லியிருக்கோம். இது நாள் வரைக்கும் நம்மளுடைய காணொலியில் எதுலேயும் மூலிகையை பற்றி சொல்ல. இது வந்து கொரோனா வந்த பீரியடில் ஒரு 5 பேருக்கு வந்து கொரோனா வந்தவங்களுக்கு இந்த மருந்தை கொடுத்து கொரோனா சரியாயிடுச்சு. உண்மை தான் நான் சொல்கிறது, பொய் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த மருந்து வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதை பற்றி நல்லா தெரியணும்னா நீங்கள் வள்ளல் பெருமான் எழுதிய அந்த அருட்பெருஞ்சோதி அகவலை முழுசாக படிங்க, திருப்பி திருப்பி படிங்க, அப்போ தான் தெரியும். அல்லது ஏற்கனவே இதை பயன்படுத்தி பயன்பெற்ற அந்த அனுபவசாலிகளுடைய அவங்களுடைய இதை வந்து கேளுங்க. அவங்ககிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லுவாங்க. சரி, நன்றி, வணக்கம். இன்றைக்கி காணொலியில் கரிசலாங்கண்ணியை பற்றி நாம் வந்து சொன்னோம். இதை பார்த்துருப்பீங்க. முடிஞ்சவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.